Hey everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தட்டையோட ரெசிபி. ஆமாங்க, ஈவினிங் டீ டைமுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இது வந்து நம்ம சின்ன சின்ன கடைகள்லாம் டப்பாலெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரிப்பட்டது. இதுக்காக நான் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் பெப்பர், அதுக்கப்புறமா நாலு பல் பூண்டு, கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, அப்புறம் முக்கால் டீஸ்பூன் வந்து காரமான மிளகா பொடி, அப்புறம் அரிசி பவுடர், அதுக்கப்புறமா வந்து காயம். இது போக தேவையான அளவு உப்பு வேணும். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றையாக அரைச்சி எடுக்கணும். இது நான் இந்த பொட்டுக்கடலையை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுக்கணும். இதோ பாருங்கள், பவுடர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இடித்து அந்த பூண்டு அந்த ஜீரகமெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நல்லா சதைச்சி எடுக்கணும். அதுவும் எடுத்தாச்சு. இப்போ இந்த கடலைப்பருப்பு இருக்குல்ல, இந்த கடலைப்பருப்பை நீங்கள் முழுசாகவும் போடலாம், இல்லைன்னா ஒரு பல்ஸ் மோடுக்கு போட்டு எடுத்து அப்போ அப்படியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப மாவாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டு அப்படியே முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது நான் ஒரு கப்பு அரிசி மாவுக்கு அந்த ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து மிளகா பொடி, எடுத்து வச்சுருக்கிற மற்ற ஸ்பைசஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே வந்து இதுக்கு கூட வந்து ஆட் பண்ணணும். அந்த ஜீரகமெல்லாம் சதைச்சி வச்சோம்ல அது, அப்புறம் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காயப்பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி தேவைப்படும் காயப்பொடி. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நம்ம இப்போது பலகாரம் பண்ணுறதுக்காக நம்ம எண்ணெய் ஹீட் பண்ணுவோம்ல, அந்த அதே எண்ணெயை கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றி இப்போ வந்து இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். எண்ணெய் சூடாக இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது, ஸ்பூன் வச்சு தான் மிக்ஸ் பண்ண முடியும். எண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் போடணும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதாவது மாவை பிடிக்கும்போது இந்த புட்டுக்கெல்லாம் மாவு பிணையும் போது கையில் பிடிச்சா எப்படி உருண்டை நிற்கும், அந்த மாதிரி ஆகிற அளவுக்கு நம்ம இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிடிக்கிறதுக்கு வரணும்.
இதை பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இதுக்கு கூட வந்து வாட்டர் ஆட் பண்ணி நம்ம மாவு சின்ன சின்னதாக உருண்டை பண்ணுனா உருண்டை பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு மாவு வந்து மிக்ஸ் பண்ணணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். எனக்கு வந்து கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதல் தண்ணி தேவைப்பட்டுச்சு. நீங்கள் பாருங்கள், நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவைப்படுதுன்னு. இந்த மாவு வந்து அரிசி மாவு எடுத்தோம்ல, இது வந்து இடியாப்ப மாவு தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும். மாவும் அதே மாதிரி கொஞ்சம் நைஸாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரணும். அப்போ தான் வந்து நம்ம உருண்டை பிடிக்கும்போது கரெக்டாக நமக்கு உருண்டை வரும். இல்லைன்னா உருண்டை பிடிக்க முடியாது. இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா வாழை இலையில கூட பண்ணலாம். நான் இங்கே பிளாஸ்டிக் கவர் தான் என்கிட்ட இருக்குது, அதனால் இதை எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு பக்கமும் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இப்போ இதில் உங்களுக்கு என்ன சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு நீங்கள் குட்டி குட்டி உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். நான் இங்கே கொஞ்சம் பெரிய உருண்டையாக வச்சுருக்கேன். நீங்கள் இதை விடையும் சின்ன சைஸில் கூட பிடிச்சிக்கலாம், பரவாயில்ல. அதாவது வீட்டில் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுல உள்ள அட்வான்டேஜ் இதுதான். நமக்கு எப்படி தேவையோ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அதோட ஷேப்போ சைஸோ எப்படி வேணாலும் மாற்றிக்கிறலாம். பாருங்கள், இப்படி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் மாவு வந்து நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ரவுண்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு ரெண்டாவது மாவு வந்து ஓப்பன் பண்ணியே வைக்காதீங்க. ஒரு கிளாத் போட்டு மூடிடுங்க. இல்லைன்னா ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கோங்க. இல்லைன்னா மாவு வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்போது இது மேலே இந்த ஷீட்டை போட்டு அடி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு போலோ இல்லைன்னா டிஃபன் பாக்ஸு எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து இது மேலே வச்சு அழுத்தினோன்னா கரெக்டாக நமக்கு அந்த ஷேப் வந்துடும். இதோ பாருங்கள், மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதும், வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இனி இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறது தான் வேலை. கொஞ்சம் ஃப்ளாட்டாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தின்னாக இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த நடுவில் வந்து கிறிஸ்பியாலாம் வராது, அந்த பொங்கி வரும்ல அந்த மாதிரியெல்லாம் வராது. ஸோ நீங்கள் கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், இப்படி எடுத்துக்க வேண்டியதுதான். எடுத்து இதை நம்ம எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டு எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் இங்கே இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன்.
எண்ணெய் சூடாகணும். எண்ணெய் எப்படின்னா நம்ம லாஸ்ட் வீடியோலேயே நம்ம பார்த்தோம்ல, ஏதாவது மாவு கொஞ்சம் போடும்போது மேலே வந்து பொங்கி வந்துடணும். அப்படின்னா தான் எண்ணெய் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இதை ஃப்ரை பண்ணும்போதும் ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணக்கூடாது. லோ லோ டு மீடியமில் தான் இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சிரும். எண்ணெய் சூடாகட்டும். பாருங்க, வரல, எண்ணெய் சூடாகலை. இந்த மாதிரி பொங்கி வரணும், அப்போ தான் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எடு எடுத்து வச்சுருக்கிற தட்டைகளை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துட வேண்டியதான். எனக்கு வந்து இது சின்ன சட்டி, அதனால வந்து நான் ஒன்று ஒன்றா போடுறேன். உங்கள்கிட்ட பெருசு இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் யூஸ் பண்ணும்போது ரெண்டு மூணாக கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வருதுல்ல, இந்த பபுள்ஸ் வந்து வர்றது நிற்கணும். அப்போ தான் வந்து தட்டை ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம். இதை பார்த்திங்களா, இப்போது கொஞ்சம் அப்படியே நின் அந்த பொங்கி வாரதெல்லாம் நின்றுச்சு பாருங்கள். இப்போது நமக்கு இது தட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துட்டோன்னா நம்மளோட தட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.